ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அத ஸ்ரீமத் பகவத் கீதா. ஸ்ரீமத் பகவத் கீதை 13வது அத்தியாயம். க்ஷேத்திர க்ஷேத்ரஞ விபாக யோகம். அர்ஜுனன் கேட்கிறான், கேசவா, பிரகிருதி, புருஷன், க்ஷேத்திரம், க்ஷேத்ரஞன் என்னும் இவற்றை அறிய விரும்புகிறேன். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், குந்தி மகனே, இந்த உடல் க்ஷேத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இதனை அறிந்து நிற்போனை க்ஷேத்ரஞன் என்று பிரம்ம ஞானிகள் கூறுகிறார்கள். பாரதா, எல்லா க்ஷேத்திரங்களிலும் க்ஷேத்ரஜன் நானே என்று உணர். க்ஷேத்திரமும் க்ஷேத்ரஞனும் எவை என்று அறியும் ஞானமே உண்மையான ஞானம் என்பது எனது கொள்கையாகும். அந்த க்ஷேத்திரம் என்பது யாது, எவ்வகைப்பட்டது, என்ன மாறுதல்கள் உடையது, எங்கிருந்து வந்தது, க்ஷேத்ரஜன் யார், அவன் பெருமை எப்படிப்பட்டது, இவற்றை நான் சுருக்கமாக சொல்கிறேன், கேள் அர்ஜுனா. க்ஷேத்திரம் ரிஷிகளால் பல வகைகளிலே பல்வேறு சந்தங்களில் பாடப்பட்டது. யூகம் நிறைந்தனவும் நல்ல நிச்சயம் உடையவனுமாகிய பிரம்ம சூத்திர பதங்களில் இசைக்கப்பட்டது. மகாபூதங்கள், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 11 இந்திரியங்கள், இந்திரிய நிலங்கள் 5, வேட்கை, பகைமை, இன்பம், துன்பம், உடம்பு, உணர்வு, உள்ளத்து உறுதி, இவையே க்ஷேத்திரமும் அதன் வேறுபாடுகளுமாம் என உனக்கு சுருக்கி காட்டினேன். கர்வம் இல்லாமை, டம்பம் இல்லாமை, ஹிம்சை செய்யாமை, பொறுமை, நேர்மை, ஆச்சாரியனை வழிபடுதல், தூய்மை, ஸ்திரத்தன்மை, தன்னை கட்டுதல், இந்திரிய விஷயங்களில் விருப்பம் இன்மை, அகங்காரம் இல்லாமை, பிறப்பு இறப்பு நரை நோய் துக்கம் தோஷம் இவற்றின்கண் இசைந்த காட்சியுடைமை, பற்றின்மை, மகனையும் மனைவியையும் வீட்டையும் தன்னுடைமை என கருதாமை, விரும்பியனவும் விரும்பாதனவும் எய்துமிடத்தே சம சித்தம் உடைமை, பிறழ்ச்சியற்ற யோகத்துடன் என்னிடம் தவறுதலின்றி செலுத்தப்படும் பக்தி, தனிமை இடங்களை மேவுதல், ஜன கூட்டத்தில் விருப்பமின்மை, ஆத்ம ஞானத்தில் எப்போதும் நழுவாமை, தத்துவ ஞானத்தில் பொருள் உணர்வு இவை ஞானம் எனப்படும். இவற்றினின்றும் வேறுபட்டது அஞ்ஞானம். ஞேயம் எதுவென்பதை கூறுகிறேன். அதை அறிந்தால் நீ சாகாமல் இருப்பாய். அனாதியாகிய பரபிரம்மம். அதை சத் என்பதும் இல்லை, அசத் என்பதும் இல்லை. அது எங்கும் கைகள் கால்கள் உடையது. எங்கும் கண்ணும் தலையும் வாயும் உடையது. எங்கும் செவி உடையது. உலகத்தில் எல்லாவற்றையும் சூழ்ந்து நிற்பது. எல்லா இந்திரிய குணங்களும் வாய்ந்து ஒளிர்வது. எல்லா இந்திரியங்களுக்கும் புறம்பானது. பற்று இல்லாதது. அனைத்தையும் பொறுப்பது. குணம் அற்றது. குணங்களை துய்ப்பது. பூதங்களுக்கு உள்ளும் புறமுமாவது. அச்சரமும் சரமுமாவது. நுண்மையால் அறிவரியது. தூரமும் ஆனது, அருகிலும் இருப்பது. உயிர்களில் பிரிவுபட்டு நில்லாமல் பிரிவுபட்டது போல் நிற்பது. அதுவே பூதங்களை தாங்குவது என்று அறி.
அவற்றை உண்பது, பிறப்பிப்பது. ஒளிகளுக்கெல்லாம் அது ஒளி, இருளிலும் அது உயர்ந்தது. அதுவே ஞானம், ஞேயம், ஞானத்தால் எய்தப்படும் பொருள். எல்லாவற்றினும் அகத்திலும் அது அமர்ந்துள்ளது. இங்ஙனம் க்ஷேத்திரம், ஞானம், ஞேயன் என்பனவற்றைப் பற்றி சுருக்கமாக கூறினேன். என் பக்தன் இதை அறிந்து எனது தன்மையை அடைகிறான். பிரகிருதி புருஷன் இவ்விரண்டும் அனாதி என்று உணர். வேறுபாடுகளும் குணங்களும் பிரகிருதியிலேயே பிறப்பன என்று உணர். காரிய காரணங்களை ஆக்கும் ஹேது பிரகிருதி என்பர். சுக துக்கங்களை உணரும் ஹேது புருஷனென்பர். புருஷன் பிரகிருதியில் நின்று கொண்டு பிரகிருதியினிடம் பிறக்கும் குணங்களை துய்க்கின்றான். குணங்களிடம் இவனுக்குள்ள பற்றுதலே இவன் நல்லனவும் தீயனவுமாகிய ஜென்மங்களில் பிறப்பதற்கு காரணம் ஆகிறது. மேற்பார்ப்போன், அனுமதி தருவோன், சுமப்பான், உண்பான், மகேஸ்வரன் இங்ஙனம் உடம்பிலுள்ள பரமபுருஷன் பரமாத்மாவென்றே சொல்லப்படுகின்றான். இங்ஙனம் புருஷனையும் பிரகிருதியையும் அதன் குணங்களையும் அறிந்தோன் எல்லா நெறிகளிலும் இயங்குவானெனினும் அவனுக்கு மறுபிறப்பு இல்லை. சிலர் ஆத்மாவில் ஆத்மாவால் ஆத்மாவை அறிகிறார்கள். பிறர் சாங்கிய யோகத்தால் அறிகிறார்கள். பிறர் கர்ம யோகத்தால் அறிகிறார்கள். இங்ஙனம் அறியாத மற்றை பிறர் அந்நியரிடமிருந்து பெற்ற சுருதிகளை வழிபடுகிறார்கள். அவர்களும் அந்த சுருதிகளின்படி ஒழுகுவாராயின் மரணத்தை வெல்வார்.
பரதகாலையே, ஸ்தாவரமாயினும் ஜங்கமமாயினும் ஓர் உயிர் பிறக்குமாயின் அது க்ஷேத்திரமும் க்ஷேத்ரஜனும் சேர்ந்தமையால் பிறப்பது என்று அறி. எல்லா பூதங்களிலும் சமமாக நிற்போன் பரந்தாமன். அழிவனவற்றில் அவன் அழியான். அவனை காண்போனே காட்சியுடையோன். எங்கும் சமமாக இறைவன் நிற்பது காண்பான். தன்னை தானே துன்பப்படுத்திக் கொள்ள மாட்டான். அதனால் பரகதி அடைகின்றான். எங்கும் தொழில்கள் இயற்கையாலேயே செய்யப்படுகின்றன. ஆதலால் தான் தான் கர்த்தா இல்லை என்று காண்பானே காட்சியுடையான். பல வகைப்பட்ட பூதங்கள் ஒரே ஆதாரமுடையன என்பதை அறிவானாயின் அப்போது அதனின்றும் விஸ்தாரமான பிரம்மத்தை அடைகின்றான். ஆதியின்மையால் குணமின்மையால் இந்த பரமாத்மா கேடற்றான். இவன் உடம்பில் இருந்தாலும் செயல் அற்றான் மற்றும் பற்று அற்றான். எங்கும் இருந்தாலும் ஆகாயம் தன் நுண்மையால் பற்றற்று நிற்பது போல் உடம்பில் ஆத்மா எங்கனும் இருந்தாலும் பற்றுறுவதிலன். சூரியன் ஒருவனாய் இவ்வுலகம் முழுவதையும் எங்கனம் ஒளி பெறச் செய்கிறானோ அதுபோல க்ஷேத்திரத்தை உடையோன் க்ஷேத்திரம் முழுவதையும் ஒளி பெறச் செய்கின்றான். ஞானக் கண்ணால் இவ்வாறு க்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திரனுக்கும் உள்ள வேற்றுமையை அறிவோர் பூத பிரகிருதியினின்றும் விடுதலை பெற்று பரம்பொருளை அடைகின்றனர். ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத் கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம் என பெயர் படைத்த 13ஆம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.